அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வீ.யோகா ஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு, சின்ன ஏரக்கலி நகராட்சி தொடக்கப்பள்ளி, மயிலாடுதுறையில் படிக்கின்றேன். நான் நீரை பற்றி பேசப் போகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 22ஆம் தேதி உலக நீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. பூமியில் 97% கடலில் உள்ள உப்பு நீர். பூமியில் 3% நன்னீர் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு 60% நீரால் ஆனது உடம்பு. காலையில் எழுந்தவுடன் 2 முதல் 3 டம்ளர் நீர் அருந்த வேண்டும். முதலில் சிரமமாக இருந்தாலும் தினமும் செய்து வந்தால் பழக்கம் தானாக மாறிவிடும். தண்ணீர் குடிப்பதால் உடல் குளிர்ச்சி அடைகிறது. தண்ணீர் குடித்த பிறகு அரை மணி நேரத்துக்கு பால், டீ, பிஸ்கட், காபி, பழங்கள் ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு 2 முதல் 3
லிட்டர்
லிட்டர் நீர் அருந்தாவிட்டால் உடலுக்கு தோல் வியாதி, தலைவலி, வேர்வை நாற்றம், அஜீரணம் மற்றும் சிறுநீர் கோளாறு வருவதற்கு காரணமாக இருக்கிறது. சிறுதுளி பெருவெள்ளம் என்பதைப் போல் சிறிது சிறிதாக சேமிக்கும் தண்ணீரே நம் வருங்காலம் வரும் தலைமுறைக்கு சொத்தாகும். நீர் இல்லாமல் எந்த மனிதனாலும் வாழ முடியாது. நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவரின் வாக்குக்கு ஏற்ப ஒரு மனிதனால் உணவில்லாமல் வாழ முடியாது. வாழ முடியும், ஆனால் தண்ணீர் இல்லாமல் யாராலும் வாழ முடியாது. நம் வீட்டிற்கு வரும் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்க வேண்டும். நம் வீட்டில் உள்ள தாவரங்களுக்கும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். மழைக்காலம் முடிந்து கோடைக்காலம் வந்துவிட்டது. அதனால் பள்ளிக்கு செல்லும் போதோ வேறு எங்கேயாவது செல்லும் போதோ நீர் எடுத்து செல்ல வேண்டும். கடையில் வாங்கி குடிப்பது விட வீட்டில் உள்ள தண்ணீரே சிறந்ததாகும். கடையில் இயற்கை சற்றை எடுத்து செயற்கை சற்றை ஊற்றுகிறார்கள். அதனால் அந்த தண்ணீரை குடிக்கக்கூடாது. பிளாஸ்டிக் பாட்டிலை எடுத்து செல்வதற்கு சில்வர் பாட்டில் அல்லது காப்பர் பாட்டில் எடுத்து செல்வதே சிறந்ததாக இருக்கும். வீட்டிற்கு மனிதனும் குடிப்பார்கள் தண்ணீரை. பாத்திரங்கள் கழுவும் போதோ, துணி துவைக்கும் போதோ, குளிக்கும் போதோ தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்த வேண்டும். விவசாயத்திற்கு பயிர் உற்பத்தி செய்ய, கால்நடைகள் வளர்க்க, அவர்களுக்கு தண்ணீர் ஊற்ற தேவைப்படுகிறது. தண்ணீரை சிறுதுளி பெருவெள்ளம் என்பதை போல் தண்ணீரை நாம் சிக்கனமாகவும் பயன்படுத்த வேண்டும். மழைக்காலம் முடிந்து கோடைக்காலம் வந்துவிட்டது. மீண்டும் மழைக்காலம் வரும். அப்போது நாம் அனைவரும் மழை நீரை சேமிப்பதற்கு மழை நீர் சேகரிக்கும் தொட்டி வைத்து மழை நீரை சேமிக்க வேண்டும். நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு மிக்க நன்றி.